இங்க நம்ம கோயில்ல வந்து கேம்ப் நடக்கும்போது இங்க வரக்கூடிய ஸ்டாஃப்ஸ் கிட்ட நான் ஒரு கொஸ்டின் கேட்பேன். இந்த காலையில ஜபம் பண்றமே, இதனால என்ன பிரயோஜனம் வருது அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்பேன். அவங்க சொல்லக்கூடிய, எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பிரயோஜனம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஜபம் பண்றதுனால வந்து நம்ம ஸ்டாஃப்ஸனுடைய கேரக்டர் மாறி போயிடுச்சு, இல்லை ஜபம் செய்யறதுனால வந்து ரொம்ப அமைதியான சூழ்நிலை ஏற்படுது, இதெல்லாம் யாரும் பெருசா சொல்ல. அவங்க சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப எல்லா ஸ்டாஃப்ஸுக்கும் ஒரு பழக்கம் வந்துடுது. என்ன பழக்கம் வந்துடுச்சு அப்படின்னா, 9:45க்கு எல்லாரும் நம்ம ஆபீஸ்ல அசம்பிள் ஆயிடணும் அப்படின்ற ஒரு பழக்கம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். இது ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு வந்துட்டு இருப்பாங்க, 9:45 10 மணி கூட வந்துட்டு இருப்பாங்க. ஆனா அந்த ஜபம் அப்படின்னு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஒற்றுமை ஏற்பட்டிருக்கு. எல்லா ஸ்டாஃப்ஸும் ஒரே இடத்துல ஒரே சமயத்துல என்ன பண்றோம், வந்து உட்காந்துக்கிறோம். இந்த ஒரு விஷயம் மட்டும் பண்றோம். நாங்க உட்காந்து மந்திரம் சொல்றோமா இல்லையா அது ரெண்டாவது விஷயம். நிறைய பேர் மந்திரம் சொல்ற மாதிரி தெரியல. ஆனால் என்ன பண்றோம், எல்லாரும் வந்து உட்காந்துட்டு இருக்கோம். ஒரு கெட் டுகெதர் மாதிரி ஆகி போயிடுச்சு இப்ப. அட்லீஸ்ட் நம்ம ஷோரூம்ல யார் இருக்காங்க, எந்த ஸ்டாஃப்ஸ்லாம் இருக்காங்க நம்மளுக்கு அட்லீஸ்ட் தெரியவாத ஆரம்பிக்குது இப்ப. ஓகே, இந்த ஸ்டாஃப் நம்ம கம்பெனில வேலை செய்யறாரு போல இருக்கே, ஓ இவர் புது ஸ்டாஃப் வந்திருக்காரு போல இருக்கே, ஓ இங்க உட்காந்துருந்த பழைய ஸ்டாஃப் எங்க போயிட்டாருன்னு தெரியலையே, காலி பண்ணிட்டு போயிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன ஆகுது, கொஞ்சம் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஸோ அதனால இந்த ஆன்மீக பயிற்சி அப்படிங்கிறது முதல்ல ஒருவனுக்கு மானாமதுரை அவங்க வந்து கிளீன் பண்ணிட்டே இருக்காங்க, ஹவுஸ் கீப்பிங். ஸோ அப்புறம் கிளீன் பண்ணலாம். நிறைய ஷோரூம்ல இன்னைக்கு நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், இன்னைக்கு வீடியோ ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னைக்கு வீடியோ ரெக்கார்டிங்ல நம்மளுக்கு தெரிஞ்சிடும் எத்தனை ஸ்டாஃப்ஸ் வந்து இன்னைக்கு வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க ஒரு ஷோரூம்லையும். ஏன்னா நிறைய பேர் ரிப்போர்ட் அனுப்புறீங்க, பட் அனுப்புற ரிப்போர்ட்டுக்கும் அங்கே ஆக்சுவலாக அசம்பிள் ஆகிற ஸ்டாஃப்ஸுக்கும் வந்து நிறைய வித்தியாசம் வருது. அதனால அதை இன்னைக்கு நான் வந்து செக் பண்ணணும். ஸோ அதனால எல்லாரும் என்ன பண்ணுங்க அப்படின்னா, கரெக்டா இந்த 9:45 வந்து உட்காடுறீங்க அப்படின்னா மற்ற எந்த ஆக்டிவிட்டிஸும் செய்யாதீங்க. இது வந்து நம்மளுடைய கம்பெனியினுடைய ஒரு பாலிசியாவே இருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கம்பெனி பாலிசி அப்படின்னு என்னன்னு தெரியும் நினைக்கிறேன். இப்ப ஷோரூம்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நீங்க யூனிஃபார்ம் தான் போட்டுட்டு வரணும் ஷோரூம்குள்ளார அப்படின்னு ஒரு பாலிசி இருக்கு. யூனிஃபார்ம் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க எனக்கு தெரியல. மதுரை டிஎம்ஜே மதுரை இங்க கேளுங்க, அப்புறம் பேசிட்டு இருக்கலாம். ஸோ நம்ம யூனிஃபார்ம் இல்லை அப்படின்னா கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க எனக்கு தெரியாது. But policy as a policy என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும், கம்பெனில தெரியும் இல்லையா? அப்ப என்ன பண்றோம், நம்ம அந்த பாலிசி கண்டிப்பா ஃபாலோ பண்றோம். நான் ஷோரூம்குள்ள போனேன் அப்படின்னா யூனிஃபார்மோட தான் போகணும் அப்படின்ற அந்த பாலிசியை ஃபாலோ பண்றோம். ஏன்னா அது நம்மள ரூலாவே இருக்கு. அதே போல கம்பெனியுடைய ஒரு ரூலா தான் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்கோம், இந்த காலையில உட்காந்து சேன் பண்ற விஷயம் அப்படின்றது கொடுத்துருக்கோம். ஸோ நம்மளால இந்த பாலிசியை ஏன் இன்னும் ஃபாலோ பண்ண முடியல, சரியா ஃபாலோ பண்ண முடியல, இல்லை என்ன இதுல டிஃபிகல்ட்டிஸ் இருக்கு, இல்லை யார் சரியா ஃபாலோ பண்றாங்க இல்லையா அப்படின்ற விஷயத்த நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா ஃபைண்ட் அவுட் பண்ண ஆரம்பிக்கணும்.
அப்படி நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா நாம் ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணலாம். இத்தனை மாசம் நம்ம இந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் இந்த ஜபம் செஞ்சு இப்போ ஒரு நம்மளுக்கு 6 மாசமா இருக்கு. ஸோ இந்த 6 மாசத்துல நாம் அச்சீவ் பண்ண விஷயம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் சொல்லலாம். என்ன விஷயம் சொல்லலாம் அப்படின்னா, குறைஞ்சபட்சம் 9:45க்கு 80% ஆஃப் the staffs என்ன பண்றாங்க, அசம்பிள் ஆயிடுறாங்க. அசம்பிள் ஆகிறது மட்டும் கிடையாது, ஒரு டிசிப்ளின் வந்திருக்கு. என்ன டிசிப்ளின் வந்திருக்கு அப்படின்னா, எல்லாரும் ஒரு இடத்துல உட்காரணும் அப்படின்னு டிசிப்ளின் வந்திருக்கு. துளசி வைக்கணும் அப்படின்னு ஒரு டிசிப்ளின் வந்திருக்கு. இந்த டிசிப்ளின் தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா ஆன்மீகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா சொல்லிக் கொடுக்கும்? கடவுளை சொல்லிக் கொடுக்காது, டிசிப்ளினை சொல்லிக் கொடுக்கும். டிஎஸ்ஐ அப்படிங்கிறது என்ன பிரான்ச்? டிஎஸ்ஐ பிரான்ச் நடந்துகிட்டே இருக்காங்க ஸ்டாஃப்ஸ். இன்னும் கிளாஸ் முடியாதப்பே நடந்துட்டு இருக்காங்க டிஎஸ்ஐ பிரான்ச். எனக்கு தெரியல டிஎஸ்ஐனா என்ன பிரான்ச்னு சொல்லிட்டு. ஸோ அப்ப நாம் ஸ்பிரிச்சுவல்ல கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான ஃபர்ஸ்ட் அறிகுறி என்ன அப்படின்னா டிசிப்ளின் அப்படிங்கிறது தான் இல்லையா? ஒரு ஒழுக்கத்துக்கு கீழே வரணும் அப்படிங்கிறது தான். விடிஐ பிரான்ச் ஸ்டாஃப்ஸ் இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது. ஸோ அப்ப நாம் இந்த ஜபத்தினால இந்த 6 மாசம் மறுபடியும் டிஎஸ்ஐ நடந்துட்டே தான் இருக்காங்க. இந்த 6 மாசம் ஜபத்துல நாம் கத்துக்கிட்ட ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு டிசிப்ளினை கத்துக்கிட்டோம். அதுக்கு 6 மாசம் ஏற்பட்டது, 6 மாசம் தேவைப்பட்டது. என்னது? நம்ம மைண்டை கண்ட்ரோல் பண்ணி நம்ம மைண்டோடைய விஷயத்தை, நம்ம மைண்டுடைய பழக்கத்தை மாத்தி 9:45க்கு எல்லாரும் வந்து உட்காரணும், உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லணும், அட்லீஸ்ட் உட்காந்துட்டாவது இருக்கணும் இந்த ஜபத்துல அப்படின்ட்டு இந்த ஒரு சின்ன நல்ல பழக்கத்தை கொண்டு வரதுக்கு நமக்கு 6 மாசம் தேவைப்பட்டது இல்லையா? இப்ப அடுத்த ஸ்டெப் நம்ம எல்லாரையும் மந்திரம் சொல்ல வைக்கணும். அது பெரிய விஷயம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஒரு கோலாவது நம்ம அச்சீவ் பண்ண முயற்சி பண்ணலாம். எல்லா ஷோரூம்லையும் என்ன கோல்? எல்லாரும் 9:45க்கு வந்து அசம்பிள் ஆயிடணும், 9:45க்கு எல்லாரும் உட்காரணும், எல்லாரும் துளசியை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், துளசிக்கு முன்னாடி உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லணும், அட்லீஸ்ட் இந்த மந்திரத்தை கேட்கவாது செய்யணும் அப்படின்ற ஒரே ஒரு டிசிப்ளினுக்கு வர முயற்சி பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ண முயற்சி பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த ஸ்டெப்புக்கு போக ஆரம்பிக்கலாம். ஸோ அதனால ஆன்மீகம் அப்படின்னா ஏதோ கடவுளை போய் நம்ம அடையிறோம் அப்படிங்கிற ரெண்டாவது விஷயம் இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன வரணும் அப்படின்னா டிசிப்ளின் அப்படிங்கிறது வரணும். ஸோ அந்த டிசிப்ளின் நம்ம என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் கத்துக்க முயற்சி பண்ணலாம். அதனால இன்னைக்கு நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நான் பார்த்துட்டு இதுக்கான ஃபீட்பேக்ஸ் நாங்கள் அனுப்ப முயற்சி பண்றோம், ஒவ்வொரு ஷோரூம்க்கு அனுப்ப முயற்சி பண்றோம். அதை நீங்க ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிங்க. நம்ம எங்க சேஞ்ச் பண்ணணும், நம்ம எங்க வந்து மாறிட்டு இருக்கோம், நம்ம எதுல இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த பார்க்கலாம். பத்தல குண்டு அப்பயே எந்திரிச்சு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எங்களுக்கு என்ன அப்படின்னா, வீடியோ எல்லாருக்கும் தெரியற மாதிரி வைங்க, எல்லா ஸ்டாஃப்ஸும் கவர் பண்ற மாதிரி வைங்க. ஒரு சிலருக்கு சேர் தான் கவர் ஆகிருக்கு, ஒரு சிலருக்கு வந்து எல்லா ஸ்டாஃப்ஸும் கவர் ஆகிறது கிடையாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் வீடியோ நல்லா வியூ தெரியற மாதிரி, எல்லா ஸ்டாஃப்ஸும் தெரியற மாதிரி வைங்க. எல்லாரும் பீஸ்ஃபுல்லா உட்காருங்க. ஒரு சில கேமரால வந்து சரியா லைட்டிங் சரியா இருக்க மாட்டேங்குது, ரொம்ப இருட்டா தெரியற மாதிரி தெரியுது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ண முயற்சி பண்ணுங்க.
நாம் உங்ககிட்ட சொல்ல விரும்புறது, ஒரு விஷயத்தை நம்ம என்ன பண்ணணும், அட் அ டைம்ல பண்ணலாம். ஒரு விஷயத்தை நம்ம என்ன பண்ணலாம், 9:45க்கு எல்லாரும் அசம்பிள் ஆகணும், எல்லாரும் உட்காரணும், துளசி வைக்கணும், எல்லாரும் இந்த மந்திரத்தை அட்லீஸ்ட் காதால கேட்கணும். குறைஞ்சபட்சம் காதால கேட்கணும். வாயில சொன்னா இன்னும் நல்லதுதான், பட் காதாலையாவது கேட்கணும் அப்படின்ற இந்த ஒரு டிசிப்ளின், இந்த ஒரே ஒரு ரூல் என்ன பண்ணலாம், நம்ம ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த விஷயத்துக்கு போக முயற்சி பண்ணலாம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா.